Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சான்றோர்களினுடைய புனை பெயரும் அவர்களோட இயற்பெயரும் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சான்றோர்களினுடைய சிறப்பு பெயர்களை பார்த்துட்டு வரோம். அதில் வந்து அந்தந்த சான்றோர்களை பற்றின ஒரு விரிவாக விரிவான விளக்கத்தை வந்து அந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இதில் வந்து ஜஸ்ட் அவங்களோட புனை பெயர் என்ன, இயற்பெயர் என்னன்றதை மட்டும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷெல்லிதாசன், காளிதாசன், பாரதியார். இவருடைய இயற்பெயர் என்ன? பாரதியாரோட இயற்பெயர் என்ன? சுப்பிரமணியம். அவரை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஷெல்லிதாசன், காளிதாசன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? பாரதிதாசன் அவருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். கண்ணதாசன் அவருடைய இயற்பெயர் என்ன? முத்தையா. நா பிச்சமூர்த்தி, நா வேங்கட மகாலிங்கம். நா வேங்கட மகாலிங்கம் தான் நா பிச்சமூர்த்தி. முடியரசன் அப்படின்னா துரைராசு. ஓகேங்களா? வாணிதாசன் ரமி. வாணிதாசனுக்கு இன்னொரு பேர் என்ன? ரமின்ட்டு சிறப்பு பெயர், புனை பெயர் இருக்கு. அதை வந்து என்னன்னு சொல்றோம்? அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்திராசலு என்கிற அரங்கசாமி. ஓகேங்களா? எத்திராசலு என்கிற அரங்கசாமி. மயன் அப்படின்னா நா சுப்பிரமணியம். அங்க வெறும் சுப்பிரமணியம் அப்படின்னா பாரதியார், இங்க நா சுப்பிரமணியம் அப்படின்னா மயன். ஓகேங்களா? நகுலன் அப்படின்னா டி கே துரைசாமி. நகுலன் அப்படின்னா யாரை சொல்றோம்? டி கே துரைசாமியை சொல்றோம். குலோத்துங்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசே குழந்தைசாமியை தான் வந்து குலோத்துங்கன் அப்படின்னு சொல்கிறோம். சிங்கநாவலர் அவருடைய இயற்பெயர் என்ன? பழனி. சிங்கநாவலர் பழனி. சாண்டில்யன் அவருடைய இயற்பெயர் என்ன? பாஷ்யம். சாண்டில்யனோட இயற்பெயர் என்ன? பாஷ்யம். ஜெகசிற்பியன் அவருடைய இயற்பெயர் பாலையா. ஜெகசிற்பியன் பாலையா. சுரதாவை என்னன்னு சொல்கிறோம்? ராஜகோபாலன். ஓகேங்களா? சுரதாவோட இயற்பெயர் என்ன? ராஜகோபாலன். பசுவையா, பசுவையாவோட இயற்பெயர் என்ன? சுந்தர ராமசாமி. சுந்தர ராமசாமி. பிரமிள் அல்லது பானுச்சந்திரனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தருமு சிவராமு. தருமு சிவராமு. ஓகேங்களா? அடுத்து சுஜாதாவோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரங்கராஜன். சுஜாதாவோட இயற்பெயர் ரங்கராஜன். ரா மீனாட்சி அவங்களோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன். ரா மீனாட்சி அவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன். சி மணி வே மாலி. சி மணி வே மாலி அப்படின்ற புனை பெயரோட நம்ம யாரை அழைக்கிறோம் அப்படின்னா எஸ் பழனிசாமி அவங்கள தான் அழைக்கிறோம். எஸ் பழனிசாமி அவர்கள். அடுத்து ஈரோடு தமிழன்பன் அல்லது விடிவெள்ளி அப்படின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெகதீசன். ஈரோடு தமிழன்பன் அல்லது விடிவெள்ளின்னு நம்ம யாரை சொல்கிறோம்? ஜெகதீசன். கலாப்ரியா அப்படின்னு நம்ம சொல்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோமசுந்தரம். கலாப்ரியா அப்படின்ட்டு யார் அழைக்கிறோம்? சோமசுந்தரத்தை தான் அழைக்கிறோம். வண்ணதாசன் அல்லது கல்யாண்ஜி அவருடைய புனைப்பெயர் என்ன? எஸ் கல்யாண சுந்தரம். வண்ணதாசன் அல்லது கல்யாண்ஜியோட புனைப்பெயர் என்ன? எஸ் கல்யாண சுந்தரம். ஞானக்கூத்தன் அவர்களுடைய புனைப்பெயர் அரங்கநாதன். ஞானக்கூத்தன் அரங்கநாதன். தேவதேவன், தேவதேவன் யார் சொல்கிறோம்? பிச்சுமணி கைவல்யம். பிச்சுமணி கைவல்யம் அவங்கள தான் என்னன்னு சொல்கிறோம்? தேவதேவன். ஓகேங்களா? சாலினி இளந்திரையன். சாலினி இளந்திரையனையோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கனக சௌந்தரி. கனக சௌந்தரி. முருகவேல் அப்படின்ற புனைப்பெயரோடு அழைக்கப்படுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதாச்சலம். முருகவேல் வேதாச்சலம். நாமு வேங்கடசாமி. நாமு வேங்கடசாமி என்ற புனைப்பெயரோடு அழைக்கப்படுறவர் யாரு? சிவப்பிரகாசம். சிவப்பிரகாசம். தொல்காப்பியன் அப்படின்ற புனைப்பெயரோடு அழைக்கப்படுறவர் யாரு? லக்குவனார். அவரை சி லக்குவனார்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க தான். அடுத்து அருண்மணி அல்லது பெருஞ்சித்திரனார் அப்படின்ற புனைப்பெயரோடு அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துரைமாணிக்கம். மு வரதராசன் அந்த புனைப்பெயரோடு அழைக்கப்படுறவரோட இயற் இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவேங்கடம். திருவேங்கடம். மூவாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவேங்கடம். ஓகேங்களா? இதெல்லாம் ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சான்றோர்களோட புனைப்பெயர்கள். அடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா இ- இயற்பெயர். நம்ம மோஸ்ட்லி வந்து புக்கில் வந்து லெவன்த்து புக்காக இருக்கட்டும், டுவெல்த்து புக்காக இருக்கட்டும், அதில் வந்து புனைப்பெயர்களை தான் வந்து நம்ம அதிகமாக படிச்சிருப்போம். அவங்களோட இயற்பெயர் வந்து நிறைய தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? சிலது மட்டும் வந்து பாக்ஸ் கண்டென்ட்டில் கொடுத்துருப்பாங்க அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்றது. சிலது தெரியாததை தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.